வணக்கம். பவளம், செம்பவளம். இந்த பவளம் நவரத்தினங்களில் ஒன்று. மேசராசி செவ்வாய் ராசிக்கு உரிய ரத்தினம். செவ்வாய் ராசி, அதாவது செவ்வாய் நவகிரகத்தில் அங்காரகன் என்று சொல்வார்கள். அங்காரக தோஷம். செவ்வாய் கிரகம் ஒருவர் ஜாதகத்தில் 2ஆம் வீட்டில், 4ஆம் வீட்டில், 7ஆம் வீட்டில், 8ஆம் பாவத்தில், 12ஆம் பாவத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்வார்கள். இது செவ்வாய் தோஷம் என்பது அந்த திருமண பொருத்தம் பார்க்கும் நேரத்தில் மட்டும்தான் அது தோஷமாக இருக்கும். திருமணம் ஆன பின் அது செவ்வாய் யோகமாக மாறும், பூமி யோகமாக மாறும். எந்தெந்த ராசியினர் அணியலாம்? எல்லா ராசிக்காரர்களும் பவளத்தை அணியலாம். அந்த காலத்தில் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் பவள பஸ்பம், முத்து பஸ்பம், தங்க பஸ்பம், மரகத பஸ்பம் என்று நவரத்தின கற்களை மருந்துகளாக பயன்படுத்தி வந்தார்கள். இந்த ரத்தினங்கள் போட்டால் கையில் மோதிரமாக அணிந்தால் வேலை செய்யுமா? உங்கள் ஜாதகம் ஏழரை சனி, அஷ்டம சனி அல்லது விரயகுரு, ஜென்ம ராகு போன்ற தோஷங்கள் நடக்கும் நேரங்களில் அது போட்டால் அணிஞ்சா நல்லது நடக்குமாங்கன்னா அது நல்லது செய்யாது, ஆனால் கெட்டதை தடுக்கும். மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய், மகர ராசி நேயர்கள் உங்கள் ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் நிச்சயம் பவளம் அணிந்தால் வீடு யோகம், பூமி யோகம் உண்டாகும். சகோதர சகோதரிகள் மூலம் ஒரு குடும்பத்தில் அன்பு பாசம், என்னுடைய அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிலாம் என் மேலே உயிராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு செவ்வாய் கிரகம் நல்ல பாவத்தில் இருந்தால்தான் அது நடக்கும். அதே கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் அது நடக்காது. பவளத்தில் ஜப்பான் பவளம் இருக்குது, இத்தாலி பவளம் இருக்குது, அதுக்கப்புறமா அந்த பவுடர்லாம் தூள் பண்ணி தைவான் பவளம் இருக்குது, அப்புறம் வந்து டூப்ளிகேட் பவளம்லாம் இருக்குது. டூப்ளிகேட் பவளம்லாம் போட்டால் அது வேலை செய்யாது. இத்தாலி பவளம், ஜப்பான் பவளம், செந்தூர பவளம் என்று சொல்வார்கள். அந்த பவளத்தை அணிந்தால் அது நல்லது. அந்த பவள மோந்திரமோ பவள டாலரோ செய்து முருகன் விநாயகர் பாதத்தில் முதலில் வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு எனக்கு நன்மைகள் உண்டாக வேண்டும், நான் மருத்துவராக வேண்டும், அதாவது உணவு தொழில் கொடி கட்டி பறக்க வேண்டும் என்றால் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். விவசாயம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். முருகன் பாதத்திலும் செவ்வாய் கிரகத்தின் பாதத்திலும் வைத்து.